வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொள்ளு பருப்பில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். பல வகையான சிறு தானியங்கள் நமது நாட்டில் அதிகம் விளைவிக்கப்பட்டு மக்களால் உண்ணப்படுது. அதில் மிக பிரபலமான ஒரு சிறு தானியம் தான் கொள்ளு பருப்பு. இந்த கொள்ளு பெரும்பாலும் குதிரைகளுக்கு உணவாக கொடுக்கப்படுவது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமாக இருக்கும். ஆனால் மனிதர்களுக்கும் பல வகைகளில் ஊட்டச்சத்துக்கள் அளிக்கக்கூடியது தான் கொள்ளு பருப்பு. ஸோ குறிப்பாக கொள்ளு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அதிகமாக பரவலாக உண்ணப்படக்கூடிய ஒரு தானியமாக இருக்குது. பண்டைய மருத்துவ சிகிச்சை முறையான ஆயுர்வேதத்திலுமே கொள்ளு பற்றிய மருத்துவ குறிப்புகள் இருக்குது. தொடர்ந்து கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ளும் போது கொள்ளு ரசம், கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் மூலமாக என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குது விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைய வைக்கிறதுக்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடல் எடையை குறைக்கிறதுல மிகச்சிறந்த இயற்கை உணவுகளில் ஒன்றாக கொள்ளு தானியம் இருக்குது. நமது நாட்டில் பண்டைய காலத்திலிருந்தே உடல் எடையை குறைப்பதற்கான உணவாக கொள்ளு தானியம் பல பேருக்கும் பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. கொள்ளு பருப்பை நம்ம நன்றாக பொடி செஞ்சு அதை தினமும் காலையில் நீரில் கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா வெகு சீக்கிரத்தில் உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடை நமக்கு கட்டுப்பாட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு உணவு வேலையில் மற்ற உணவுகளை தவிர்த்துட்டு முளை கட்டிய கொள்ளு பருப்பு சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் எடை விரைவில் குறையும். ஸோ இது எப்படின்னா பசியை கண்ட்ரோல் பண்ணி ஊட்டச்சத்துக்களை வழங்கி பசியை கட்டுப்படுத்தி நமக்கு உடல் எடையை குறைக்கும். தொப்பை போன்ற அமைப்பெல்லாம் குறைச்சிட்டு நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்புகளை நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுத்து நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவாக நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு உடல் எடையை கட்டுக்கோப்பாக முறையாக பராமரித்துக் கொள்வதற்கெல்லாம் கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அஜீரணம், செரிமானம் பிரச்சனைகள் தீர்ந்து போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ளலாம். ருசி மிகுந்த உணவுகளை, அதாவது டேஸ்டி ஃபுட்ஸ் எல்லாம் நன்றாக நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு நெஞ்சு பகுதிகளில் எரிச்சல், புளித்த ஏப்பம் போன்றவையெல்லாம் ஏற்படும். இது அஜீரணத்திற்கான அறிகுறி. மேலும் வயிற்றில் சாப்பிட்ட உணவுகளை செரிக்க உதவக்கூடிய அமிலங்கள் சரிவர உற்பத்தி ஆகாது. அப்போது சாப்பிட்ட உணவு மீண்டும் தொண்டைக்கு தள்ளப்பட்டு வாந்தி வருவது போன்ற உணர்வை நமக்கு கொடுக்கும். ஸோ இது ஆங்கிலத்தில் ஆசிட் ரீஃப்ளக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் தினமும் காலையில் மற்ற எந்த ஒரு உணவுமே சாப்பிடுவதற்கு முன்னாடியே நீங்கள் வெறும் வயிற்றில் முளைவிட்ட கொள்ளு பருப்பு அல்லது கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூப்பெல்லாம் நீங்கள் குடிக்கும் பொழுது அஜீரணம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீர்ந்து போயிடும். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ட உணவுகள் செரிமானமாக ஆரம்பிச்சிடும். அது செரிக்காமல் நெஞ்சில் நின்ற நெஞ்செரிச்சலை ஏற்படுத்துறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் உங்களுக்கு இருக்காது. செரிமான மண்டலத்திலும் எந்த பிரச்சனைகளுமே அதை ஏற்படுத்தாது. அதுக்கு தான் நம்ம கொள்ளு பருப்பையோ கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ரசத்தையோ எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
ஜலதோஷம் ஜுரம் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஜலதோஷம் மற்றும் ஜுரம் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே ஏற்படுவது சகஜமான ஒன்றுதான். மனிதர்களினுடைய உடல்ல நோய் எதிர்ப்பு திறன் வலுவிழக்கும் போது இந்த மாதிரியான நோய் தாக்கமெல்லாம் உண்டாகும். இந்தியாவினுடைய பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேதத்தில் ஜுரம் மற்றும் ஜலதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் கொள்ளு ரசம் அல்லது கொள்ளு பருப்பு கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூடான உணவுகளை அதிகம் சாப்பிடும்போது ஜலதோஷம் மற்றும் ஜுரம் போன்றவை வெகு சீக்கிரத்தில் குணமாகுவதோடு அந்த ஜலதோஷம் ஜுரம் நோய்களால் நம்மளுடைய உடல் இழந்த அத்தனை பலத்தையுமே அந்த ஸ்ட்ரென்த்தையுமே நம்ம திருப்பி மீட்டுக் கொள்ளலாம் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ ஜலதோஷம் ஜுரம் அந்த மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய இன்னும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த சளி தொந்தரவுகள், தலைவலி தொந்தரவுகள், இந்த மாதிரி பொதுவான பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு கொள்ளு தானியத்தையும் கொள்ளு தானியத்தோட செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த சூப்பையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மாதவிடாய் பிரச்சனைகள் தீர்வதற்கு பெண்கள் கொள்ளு தானியத்தை அளவோடு எடுத்துக்கொள்ளலாம். மாதவிடாய் காலத்தில் ஏற்படக்கூடிய வலி அப்படின்றது பெண்கள் மட்டுமே உணர்ந்திருக்கக்கூடிய ஒரு வலியாக இருக்குது. ஒரு சில பெண்களுக்கு இந்த மாதவிடாய் வந்து முறையற்று வருவதோடு அதீத இரத்தப்போக்கும் மிகுதியான வலியும் ஏற்படுத்தி அவங்கள வந்து வெகுவாக களைப்படைய செஞ்சிடும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் அவதி உறக்கூடிய பெண்கள் வந்து கொள்ளு தானியத்தை கொண்டு செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அடிக்கடி சாப்பிட வேணும் அப்படின்றத பாரம்பரிய மருத்துவ நூல்களில் மருத்துவ குறிப்புகளாக குறிப்பிட்டிருக்காங்க. கொள்ளு தானியங்கள்ல அதிக அளவில் இரும்பு சத்து இருக்கு. இது பெண்களினுடைய மாதவிடாய் காலத்தில் அதீத ரத்தப்போக்கு ஏற்படுவதால் உடல் இழந்த சத்துக்களை ஈடு செய்து மாதவிடாய் ஏற்படும் போது உண்டாகக்கூடிய அதிக எரிச்சல் மற்றும் வலி பல விதமான பிரச்சனைகளை சரி பண்ணிட்டு மீண்டும் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனைகள் ஏற்படாத அளவுக்கு மாதவிடாய் முறையாக நடப்பதற்கு கொள்ளு தானியம் நமக்கு வந்து உதவி செய்யும். சிறுநீரக கற்கள் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ளலாம். கால்சியம் ஆக்சலேட் எனப்படக்கூடிய தாது பொருள் நமது சிறுநீரகத்தில் அதிக அளவு சேர்ந்து விடும்போது சிறுநீரகத்தில் கல்லாக மாறி நமக்கு கடும் துன்பத்தை தரும். ஸோ கொள்ளு தானியங்களை அடிக்கடி நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா இயற்கையாகவே சிறுநீரக கற்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நமக்கு இல்லாமலேயே போகுது அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. கொள்ளு தானியங்களில் இரும்புச்சத்து மற்றும் பாலிஃபினால்கள் வேதிப்பொருட்கள்லாம் அதிகம் இருக்கு. இவை இரண்டுமே சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு நமக்கு பெருமளவு உதவி புரிகிறது. எனவே தினமும் இரவுல சிறிதளவு கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் அந்த கொள்ளு தானியத்தை வந்து வெறும் வயிற்றில் பச்சையாக சாப்பிட்டு வர வேண்டும். ஸோ சிறுநீரக கற்கள் ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் இந்த மாதிரி முறைகளில் கொள்ளு தானியத்தை வந்து சாப்பிட்டு வரும்போது, கொள்ளு சூப்பெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது சிறுநீரக கற்கள் வேகமாக கரைவதற்கு அது ஹெல்ப் பண்ணும். மென்மேலும் அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவும் ஏற்படாது, சிறுநீரக கற்களும் உங்களுக்கு வந்து தோன்றாமல் கழிவு நீக்க மண்டல வேலையை மிக சிறப்பாக செய்யறதுக்கெல்லாம் உங்களுக்கு துணை புரியக்கூடியது தான் இந்த கொள்ளு தானியம். மலச்சிக்கல் தீர்வதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ளலாம். காலையில் எழுந்ததும் கழிவறையில் பலரும் மலம் கழிக்கிறதுக்கு படாத பாடுபடுவாங்க. இது பொதுவாக மலச்சிக்கல் பிரச்சனைக்கான அறிகுறியாக தான் இருக்கு. ஸோ மனிதர்களினுடைய உடல்ல வயிறு மற்றும் குடல்கள் ஒரே நேர்கோட்டில் இல்லாத போது மலமாக மாறி இருக்கக்கூடிய திடக்கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஆசனவாய் குடல் சுருங்கி விரிவதற்கு சிரமப்படும். இதை தான் மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லுவோம். கொள்ளு தானியங்களில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகம் நிறைந்திருக்கு. தினமும் காலையில் சிறிதளவு முளை கட்டிய கொள்ளு தானியங்களை சாப்பிட்டு வருபவர்களுக்கு எப்படிப்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனையும் விரைவில் வந்து தீர்ந்துவிடும். முதல்ல அந்த மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுவதற்கான காரணம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நார் சத்தும் நீர் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது தான் அது செரிமானத்தை பாதித்து கழிவுகளை வெளியேற்ற முடியாமல் தவிக்கிறதுக்கு அந்த மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுறதுக்கு காரணமாக அமைஞ்சிரும். ஸோ அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நீங்கள் நார் சத்து வளமான அளவில் இருந்திருக்கக்கூடிய, நீர் சத்து வளமான அளவில் இருந்திருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கொள்ளு ரசமெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார் சத்தும் கிடைக்கும், அந்த நீர் சத்தும் கிடைக்கும். கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து வளமான அளவில் கிடைத்து மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்த்துவிடும். கொலஸ்ட்ரால் நீங்கி போவதற்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். LDL எனப்படும் கெட்ட கொழுப்பு அதெல்லாமே நம்மளோட ரத்த நாளங்களில் படிந்து நமக்கு இதயத்தை வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரிலாம் அந்த கொழுப்பு வந்து நம்மளுடைய ரத்த நாளங்களில் படியாமல் முன்னாடியே தடுக்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா கொள்ளு தானியம் ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத மருத்துவ ஆய்வுகளின் மூலமாக ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஊற வைக்கப்பட்ட கொள்ளு தானியங்களை தினந்தோறும் 2 வேளை சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு அவங்களுடைய ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய LDL அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கொழுப்பு சத்துக்கள் கொள்ளுவில் இருக்கக்கூடிய அந்த கொள்ளு தானியங்கள் இருக்கக்கூடிய லிபிட் எனப்படக்கூடிய குறைந்த அளவு கொழுப்பு சத்தால் முழுவதுமாக வெளியேற்றப்பட்டு உடல் நலனை அது வந்து பாதுகாக்குது. ஸோ கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நம்ம அப்போ வந்து ஆரோக்கியமாக இருக்க முடியும். இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படியாமல் இருக்கும்போது ரத்த நாளங்கள் வழியாக இதயத்திற்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். அப்போ ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கும் பொழுது மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான கடும் பக்க விளைவுகளும் இல்லாமல் இதய துடிப்பும் சீராக இருக்கும், இதயமும் பன்மடங்கு பலம் பெறும். அதனால தான் நம்மளுடைய உடலுக்கு இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நல்ல கொழுப்புகள் மட்டுமே வேணும், கெட்ட கொழுப்புகள் தேவையில்லை. ஸோ அந்த கெட்ட கொழுப்புகளை நீக்கிட்டு நல்ல கொழுப்புகளை கொடுத்து இதயத்தை வலுவாக பராமரிக்கிறதுக்கெல்லாம் கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். கண் நோய்கள் குணமாகுவதற்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் ஏதாவது ஏற்பட்டிருந்துன்னா அதை சரி பண்ணுறதுக்கு கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ளலாம். மழைக்காலங்களில் கிருமி தொற்றுகளால் மெட்ராஸை எனப்படக்கூடிய கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் பலருக்கும் ஏற்படுகிறது. இந்த நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா கண்களை திறக்க முடியாமல் மிகுந்த அவஸ்தை மற்றும் எரிச்சல் கண்களில் ஏற்படும். ஸோ இதுக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ கொள்ளு தானியத்தில் ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் அதிகம் இருக்கு. எனவே கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் தாக்கம் ஏற்பட்டிருக்கிறவங்களாம் இரவில் கொள்ளு தானியங்களை ஒரு கிண்ண நீரில் ஊற வச்சுட்டு காலையில் அந்த நீரை நீங்கள் எடுத்து உங்களுடைய கண்களை கழுவி வந்தீங்க அப்படின்னா கண்களினுடைய எரிச்சல் நீங்கி கன்ஜெக்டிவைட்டிஸ் நோய் ஏற்படுத்திருக்கக்கூடிய கிருமிகள் அழிந்து மிக விரைவில் உங்களுடைய கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நலமடைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே உங்களுக்கு வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அந்த கொள்ளு தானியத்தை உங்களுடைய கண்களை வந்து கழுவணும். அதாவது அந்த கொள்ளு தானியத்தை ஊற வைத்து நீரால் கழுவுனீங்க அப்படின்னா சரி பண்ணிக்கலாம். அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. நீரிழிவு கட்டுப்பாடோடு இருக்கிறதுக்கு, அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு, கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் நம்ம கொள்ளு தானியத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு நோயாளிகளுக்கு ஒரு சிறந்த இயற்கை உணவாக கொள்ளு தானியம் இருக்கு. கொள்ளு தானியங்களில் ஹைப்பர் கிளைசிமிக் எதிர்ப்பு வேதிப்பொருட்கள் அதிகம் இருக்கு. அதனுடன் இன்சுலின் எதிர்ப்பு தன்மையை குறைக்கக்கூடிய வேதிப்பொருட்களும் கொள்ளு தானியங்களில் அதிகம் நிரம்பி இருக்கு. கொள்ளு சூப் அல்லது கொள்ளு தானியங்களால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை தினமும் ஒரு முறை அல்லது 2 நாளைக்கு ஒரு முறை நீரிழிவு நோயாளிகள் சாப்பிட்டு வரும்போது அவர்களுக்கு நார்சத்து அதிகம் கிடைக்கப்பெற்று அவர்களுடைய ரத்தத்தில் இன்சுலின் சுரப்பு அதிகரித்து கொள்ளு தானியம் சர்க்கரையினுடைய அளவை அவங்களுக்கு பிளட்ல கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். எனவே கொள்ளு தானிய உணவுகளை நீரிழிவு நோயாளிகள் தாராளமாக சாப்பிடலாம். அவங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவு வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபட்டுருவாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, நான் இப்போவே ஆரோக்கியமாக இருக்கேன், மென்மேலும் எனக்கு வந்து சுகர் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா வாரத்தில் ஒரு தடவையாவது கொள்ளு பருப்பையோ கொள்ளு பருப்பால் செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளையோ கொள்ளு சூப்பையோ நம்மளுடைய உணவுகளில் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அப்போதான் ஆரோக்கியமாக இருப்போம், நலமாக வாழக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.